ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And being found in fashion as a man, he humbled himself and became obedient unto death, even the death of the cross. Philippians two eight.
మరియు ఆయన ఆకారమందు మనుష్యుడుగా కనబడి మరణము పొందనంతగా, అనగా శిలువ మరణము పొందనంతగా విధేయత చూపినవాడై తన్ను తాను తగ్గించుకొనెను. ఫిలిప్పీయులకు రాసిన పత్రిక రెండో అధ్యాయం ఎనిమిదో వాక్యం.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். பிலிப்பியர் ரெண்டு எட்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, இன்று தாழ்மை மிகவும் முக்கியமாய் இருக்கிறது தேவனுடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் கீழ்ப்படிதல் இல்லை என்பதினால் தாழ்மையை நாம் கற்றுக்கொள்ளவே முடிவதில்லை. நாம் தேவனுக்கு முன்பாக கீழ்ப்படிவோமானால் நிச்சயமாய் தாழ்மையை கற்றுக்கொள்வோம். இயேசுவானவரை பாருங்களேன், அவர் சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு காரணம் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவர் கீழ்ப்படிந்தது. நாமும் தேவனுக்கு பிரியமாய் கீழ்ப்படிந்து நடப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.